அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பழனி ஆண்டவர்புரம் காலனி பகுதியை சேர்ந்தவங்க தான் மகேஸ்வரி. இவங்களுக்கு 70 வயசாகுது. இவங்க மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வராங்க. இவங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க. 2 பசங்களுமே இவங்க வீட்டுக்கு அப்படியே பின்னாடி பக்கத்து தெருவில் குடும்பத்தோட வசித்து வராங்க. மேல் தளத்தை வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க. இவங்க மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வராங்க. இவங்க தினமும் காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வாசலை பெருக்கி சுத்தம் செய்து தண்ணீர் தெளிப்பதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அப்படி இவங்க தினமும் செய்கிறத அந்த வழியாக வந்த ஒரு இளைஞர் மகேஸ்வரி இந்த வீட்டில் தனியாக இருப்பதை நோட்டமிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவங்க தங்க நகைகளை அணிந்திருப்பதையும் கவனிச்சிருக்காரு. அதனால் மகேஸ்வரிடமிருந்து அந்த தங்க நகைகளை பறிக்க அந்த திட்டமிட்ட அந்த இளைஞன் விடிய காலையிலேயே வந்து 4 மணிக்கு அவங்களுடைய வீட்டுக்கு வந்து வாசல்லே வந்து ட்ரம்முக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. மகேஸ்வரி 5 எப்போ வருவாங்க தெரியல, அவங்க வந்த உடனே நகையை பறிச்சுட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்திருக்காரு. வழக்கம் போல் அவங்களும் காலையில் 5 மணிக்கெல்லாம் வீட்டு வாசலில் லைட்டை போட்டுட்டு வாசலையும் பெருக்கியிருக்காங்க. இதையெல்லாம் வந்து அந்த திருடன் வந்து அந்த கொள்ளையன் வந்து ட்ரம்முக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து நோட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். தண்ணியும் தெளித்து முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போக முயற்சி செஞ்சுருக்காங்க. அப்போ பின்பக்கமாக போன அந்த கொள்ளையன் வந்து டக்குன்னு மகேஸ்வருடைய கண்கள் 2 கண்களையும் மூடிக்கிட்டு அவங்க கழுத்தில் இருந்த நகைகளை வந்து பறிக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. அவங்க கிட்டே இருந்து மகேஸ்வரி போராடி இருக்காங்க, சத்தமும் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த கொள்ளையன் அந்த நகையை பறிக்கிறதுலே மும்முரம் காட்டியிருக்கான். அப்போ திடீர்னு மகேஸ்வரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, தான் கையில் வச்சிருந்த அந்த சொம்பு தண்ணியை டக்குன்னு அந்த திருடனுடைய முகத்தில் வந்து தெளிச்சிருக்காங்க. அப்போ அந்த கொள்ளையன் வந்து ஐயோ ஏதோ ஒரு திரவம் போன்ற ரசாயனத்தை நம்மளுடைய முகத்தில் அந்த பாட்டி வந்து ஊற்றிட்டு போல அப்படின்னு சொல்லி பயந்து போன அந்த கொள்ளையன் அந்த பாட்டியோடைய பிடியை தளர்த்திட்டு அங்கிருந்து விட்டா போதுண்டா அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்த அந்த திருடனை துரத்திக்கிட்டே அந்த பாட்டியும் டேய் யார்ராது யார்ராது அப்படின்னு சொல்லி வீட்டு கேட்டு வரைக்கும் வந்துட்டாங்க. ஆனால் அக்கம் பக்கத்தை திரண்டு வந்தால் பெரிய சிக்கல் ஆயிரும், நம்ம மாட்டி போனோம்ல அட்டி பொழந்துருவாங்க அப்படின்னு சொல்லி விட்டாலே போதும் அப்படின்னு சொல்லி அந்த திருடனும் தலைதறிக்க ஓடியிருக்கான். இந்த காட்சிகள் அனைத்துமே அந்த மூதாட்டியுடைய வீட்டு வாசலில் வீட்டு முகப்பில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்துச்சு. இந்த காட்சிகள் தான் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி சமூக ஊடகங்களில் வைரலாகி பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. கொள்ளையனுடைய பிடியிலிருந்து தப்பிக்க சாதுரியமாக நடந்து கொண்ட அந்த மூதாட்டியுடைய செயலை தான் தற்போது அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் பலரும் பாராட்டிட்டு வராங்க. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரும் அந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி தீவிரமான விசாரணையும் நடத்திட்டு வராங்க. விடிய காலையில் 5 மணிக்கு யாருமே உதவிக்கு இல்லாத சமயத்தில் கூட சாதுரியமாக செயல்பட்டு தனியே ஒரு ஆளாக அந்த பாட்டி 70 வயது பாட்டி கொள்ளையனை விரட்டி அடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பாட்டியோடைய தைரியத்தை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.